இந்தியர்களுக்கு எதிராக, மனித உரிமைக்கு எதிராக கை விலங்கிட்டு இந்தியாவிற்கு அனுப்பிய அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய கொடுமையான சிந்தனை நடவடிக்கையை எதிர்த்து உரிய காலத்தில் ஒரு சிறப்பான ஏற்பாட்டை செய்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு முதலாவதாக திராவிட கழகத்தின் சார்பாக மனம் நிறைந்த பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏதோ இந்தியர்களுக்கு ஏற்பட்ட ஒரு அவமதிப்பு என்று மட்டும் கடந்து சென்று விட முடியாது. இந்தியர்கள் மட்டுமல்ல, எந்த நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் இப்படி ஒரு அவமதிப்பு, மனித விரோத செயல் நடந்திருந்தால் கண்டிப்பாக அதற்காகவும் நாம் நிச்சயமாக போர் கொடுப்போம். ஏனென்றால் நாம் மனித உரிமையை நேசிக்கக்கூடியவர்கள், மனித உரிமைக்காக போராடக்கூடியவர்கள். நினைத்து பார்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நூற்று ஐம்பத்தி நான்கு இந்திய நாட்டைச் சேர்ந்த மக்களை அங்கே சட்டவிரோதமாக தங்கியிருந்தார்கள் என்ற காரணத்திற்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பது சட்ட ரீதியாக சரியாக இருக்கலாம். ஆனால் அதில் மனித உரிமைகள் என்ற ஒன்று இருக்கிறது என்பதை பற்றி சற்றும் கவலைப்படாமல் ஒரு கொடுமையான ஒரு மிருக உணர்வோடு இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கிறது என்பது நிச்சயமாக கண்டிக்கத்தகுந்த ஒன்றாகும். நாற்பது மணி நேரம் கையிலே விலங்கு, கால்களிலே விலங்கு, அவர்களை அந்த இராணுவ விமானத்தில் ஏற்றுவதற்கு முன்னால் இயற்கை வாயுகளை முடித்துவிட வேண்டும். ஒரே ஒரு கழிவறை, அது ராணுவ அதிகாரிகளுக்கு மட்டும். மிக பெருந்தன்மையாக ஒரு பாட்டில் தண்ணீர். நாம் ஒரு ஜனநாயக யுகத்திலே மனித உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் வாழ்கின்றோமா, அல்லது காட்டு மிராண்டிகள் வாழ்கின்ற நாட்டில் வாழ்கின்றோமா என்று கேள்வி எழுகிறது. இதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான செய்தி, கொலம்பியாவை சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியிருந்தார்கள் இராணுவ விமானத்திலே Trump அனுப்பிய நேரத்திலே அந்த கொலம்பிய நாடு மிக சிறிய நாடு, அதன் அதே அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ அந்த இராணுவ விமானத்தில் அனுப்பப்பட்ட தன் நாட்டு குடிமக்களை இறங்க விடாமல் தடுத்திருக்கிறார். உடனே திருப்பி அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். இதன் மீது சினம் கொண்ட Trump கொலம்பிய நாட்டுடைய இறக்குமதி பொருளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி உயர்வு என்று அறிவிக்கிறார். சின்னஞ்சிறு நாடான அந்த கொலம்பிய நாட்டினுடைய அதிபர் உடனே அமெரிக்க நாட்டு பொருளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கிறார். நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் கொண்ட ஐம்பத்தி ஆறு அங்குலம் மார்பளவு கொண்ட நம்முடைய பிரதமர் Modi அவர்களுக்கு ஏன் அந்த துணிச்சலும் சுயமரியாதையும் ஏற்படவில்லை என்பதுதான் இன்றைக்கு கேள்வி. இப்படி கொலம்பியா அறிவித்தவுடன் Trump என்ன செய்கிறார் என்றால், தான் விதித்த இருபத்தஞ்சு சதவீத வரி உயர்வை பின்வாங்குகிறார். ஒரு சின்னஞ்சிறிய நாடு. உடனே கொலம்பிய நாடு விதித்த இருபத்தஞ்சு சதவீத வரி உயர்வை பின்வாங்குகிறது.
பின்னாலே தன் சொந்த நாட்டு விமானங்களை கொலம்பிய நாட்டு அதிபர் அமெரிக்காவிற்கு அனுப்பி தன் நாட்டு மக்களை சொந்த நாட்டிற்கு வரவழைத்திருக்கிறார். விமானத்தில் தங்கியிருந்த தன்னுடைய சொந்த நாட்டு மக்களை நேரில் போய் சந்திக்கிறார். உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த இழிவு, இந்த நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கின்ற இழிவு. நம் நாடு இயற்கை வளம் நிறைந்த நாடு. உங்களுடைய உழைப்பை இங்கே தாருங்கள், இந்த முன்னேற்றத்துக்காக பாடுபடுங்கள், இன்னொரு நாட்டை அண்டி பிழைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு கொலம்பியா சின்னஞ்சிறு நாட்டிற்கு இருக்கின்ற அந்த மான உணர்ச்சி ஏன் இல்லை? ஆனா இந்த நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்கிறார், இதெல்லாம் சர்வ சாதாரணம், எங்கு நடக்கிறதா? நல்லா நினைச்சு பாருங்க. இந்தியாவில் தான் வாழ்கின்றோமா? இந்தியாவில் ஜனநாயக நாடா? மனித உரிமை பற்றி பேச பேசுகிறார். மனித உரிமை ஆணையம் இருக்கிறது, ஐக்கிய நாட்டு சபையில் இருக்கிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள்? கொலம்பியா நாட்டு அதிபர் விமானத்துக்குள் சென்று தன் நாட்டு மக்களை வரவேற்கிறார். இந்தியாவுடைய அதிபர் என்றுதான் சொல்ல வேண்டும், பிரதமர் என்று சொல்ல முடியாது. அவர் என்ன செய்கிறார் என்றால் கும்பமேளாவில் குளித்துக் கொண்டிருக்கிறார். இப்போது நம்முடைய பிரதமர், இந்திய பிரதமர் அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார். இந்த நேரத்தில் Trump ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். அதாவது பிரிக்ஸ் நாடுகள் என்று சொல்லப்பட்ட இந்தியா, சீனா, ரஷ்யா, பிரேசில் போன்ற நாடுகள் அமெரிக்காவுடைய டாலர் மதிப்பை நீங்கள் குறைத்து மதிப்பீடு செய்யவில்லையானால் உங்களுக்கு நூறு சதவீத வரியை விதிப்போம். அமெரிக்காவில் இருக்கிறார் இந்தியாவுடைய பிரதமர். இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் எங்களுடைய டாலர் ஆதிக்கத்தினுடைய மதிப்பை குறைத்தால் உங்களுக்கு நூறு சதவீத வரியை விதிப்போம் என்று சொல்லுகிறார் என்றால் நூத்தி நாற்பத்தி நாலு கோடி மக்கள் வாழ்ந்து என்ன பயன்? இதுதான் நாம் கேட்கக்கூடிய கேள்வி. ஆகவே இந்த பிரச்சனையை மக்கள் மத்தியிலே நாம் கொண்டு செல்ல வேண்டும். மக்கள் மத்தியிலே எழுச்சியை உண்டாக்க வேண்டும். அமெரிக்கா என்றால் பெரிய நாடு, செல்வம் கொழிக்கும் நாடு. அங்கு இருக்க வேண்டிய அதிபர் உலக நாடுகளை மிரட்டுவார், மனித உரிமைக்கு எதிராக எதனாலும் செய்வார் என்ற நிலை உடைக்கப்பட வேண்டும். அதற்கான முயற்சியை தமிழ்நாட்டிலே துவங்கியிருக்கக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துகளையும் தெரிவித்து விடுதலைக்காக போராடுவோம், வெற்றி பெறுவோம் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.